ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஆல்ரெடி நம்ம டாக்ஸி வீடியோ போட்டிருப்போம் புதுசு வாங்குந்து, அதை போய் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம சர்வீஸ் வீடியோவும் ஒன்று போட்டிருப்போம், அது டீட்டெயில்டாக டிசைரை பற்றி ஃபுல்லாகவே போட்டிருப்போம். அந்த ரெண்டு வீடியோ செக் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, Ola ஓட்டுறது, Ola, Uber, Rapido இருக்குல்ல, அந்த மாதிரி ஓட்டுறது பெஸ்ட்டாக, இல்லை கம்பெனிஸ் இருக்குல்ல, IT companies, அப்புறம் இந்த சிப்காட்டில் இருக்க கம்பெனிஸ்க்கு வந்து நம்ம ஓட்டுறது வந்து பெஸ்ட்டாக அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். எனக்கு பேசிக்காக நான் ஓட்டலை, ஆனால் என்னோடய மாமா ஓட்டினால அடிக்கடிக்கு அவர் சொல்கிறதெல்லாம் வச்சு அவர்கிட்ட சில கொஷின்ஸ்லாம் கேட்டு நான் இந்த வீடியோ போட்டால் மேபி மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கு, டிரைவர்ஸ்க்கெலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். ஸோ இப்போ போயிட்டு நம்ம வீடியோக்குள்ளே பார்ப்போம். ஸோ என்னென்னா, இப்போ Ola, Uber இது ஓட்டுறோம் அப்படின்னா ஓட்டுறவங்களுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். நீங்கள் காலையில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மிட் நைட்டு ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஓட்டுனீங்க அப்படின்னா தான் உங்களால் வந்து ஒரு ப்ராஃபிட்டே பார்க்க முடியும். ப்ளஸ் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும். அந்த விஷயத்தில் வந்து ஓலாவோ இல்லை Uber ஓ Rapido ஓட்டுறீங்க அப்படின்னா கண்டினியூஸாக நீங்கள் வந்து ஷார்ட் ட்ரிப்ஸ் நிறைய போவீங்க. மேபி மந்தில் ஃபியூ டைம்ஸ் வந்து இப்போ ஒரு லைக் ஒரு 10 டைம்ஸ் வந்து இல்லை 6 டைம்ஸ் வந்து உங்களுக்கு அவுட் ஸ்டேஷன் மாதிரி கிடைக்கும். அதாவது ஒரு 150 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டர் போகிற மாதிரி உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 30K அந்த ரேஞ்ச், 30 to 40K சம்பாதிக்கணும் அப்படின்னா ஃபுல் ஸ்ட்ரெச்சில் எண்டு டு எண்டு ஓட்டிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த ஏர்னிங்ஸை வந்து ஏர்ன் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க்கராக இருக்கீங்க அப்படின்றப்ப ரொம்ப ரொம்ப வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களால் வந்து 45 to 50K கூட எடுக்க முடியும். அதுதான். ஆனால் உங்களுக்கு வந்து கிலோமீட்டர்ஸுமே அதிகமாக ஓடும், உங்களுக்கு உங்களோட எஃபோர்ட்டுமே அதிகமாக இருக்கும், ஹார்ட் ஒர்க் அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற இது வந்து கிடைக்கிற மாதிரி இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதே இந்த சைடில் வந்தோம் அப்படின்னா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிலோமீட்டர் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஓடும் ஓவராலாக பார்க்கும்போது. ஆனால் உங்களுக்கு பேமெண்ட் வந்து அதிகமாக வரும். எப்படின்னா இப்போ டபுள் டைம் வந்து உங்களுக்கு Ola வில் வந்து கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கும், ஆனால் கம்பெனி சைடில் வந்து கம்மியாக இருக்கும். பேசிக்காக இந்த கான்செப்டை வந்து ஃபஸ்ட்டு சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ Ola வோ Uber ஓ இருக்குது அப்படின்னா நம்ம வந்து Ola கிட்டேயோ இல்லை Uber கிட்டேயோ நம்ம காரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிடுவோம். யாருன்னா ஒரு கஸ்டமர் வந்து டாக்ஸி வந்து புக் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அவங்க வந்து அங்கே சுற்றி இருக்க டிரைவர்ஸ் எல்லாத்துக்கும் வந்து அதை அனுப்புவாங்க. யாருக்கு வந்து அது ஓகேவோ அவங்க அக்செப்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஓட்டி முடித்த உடனே அதிலேருந்து ஒரு பார்ட் கமிஷன் வந்து அவங்க எடுத்துப்பாங்க, மீதி அமௌண்ட் வந்து நம்மளுக்கு போகும். இதெல்லாம் நம்ம ஃபியூவல், அதுக்கப்புறம் வந்து நம்ம சர்வீஸ் காஸ்ட்டு, அப்புறம் இந்த கார் தேய்மானம் இது எல்லாத்தையும் வந்து மைனஸ் பண்ணிவிட்டு கிடைக்கிற அமௌண்ட் வந்து நம்ம எடுத்துப்போம். இதே நம்ம கம்பெனி சைடில் வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து ரெகுலராக வந்து ஒரு ட்ரிப்ஸ் இருக்கும். இப்போ காலையில் வந்து ஒரு பிக்கப் இருக்கும். நீங்கள் போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு அவங்கள வந்து சொல்கிற இடத்துல ட்ராப் பண்ணணும். ட்ராப் பண்ணிவிட்டு சம்டைம்ஸ் அதோட முடிஞ்சிடும். இல்லைனா திருப்பி அவங்கள பிக்கப் பண்ணிட்டு போயிட்டு அதே பிளேஸில் ட்ராப் பண்ண சொல்லுவாங்க. இந்த மாதிரி ட்ராப் பண்ணும்போது அந்த அந்த பர்டிகுலர் கிலோமீட்டருக்கு ஒரு ட்ரிப் பேஸ்டில் வந்து நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் தருவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் கம்பெனியில் ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பில் வருது அப்படின்னா 2000 to 2500 rupees மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 150 கிலோமீட்டர் கிட்ட ஓட்டியிருப்பீங்க. ஸோ ஒரு 800 to 900 வந்து உங்களுக்கு டீசல் இந்த இதில் போயிட்டு அதுக்கப்புறம் உங்களோட வண்டி தேய்மானம், சர்வீஸ் இதெல்லாம் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு சாலிடாக ஒரு 1300 to 1400 வந்து நார்மலாகவே நிற்கும். ஸோ இப்போ நீங்கள் பர் டேக்கு வந்து ஒரு 2 ட்ரிப்பு கம்பெனி ட்ரிப் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாகவே வந்து 2000 to 2500 rupees வரைக்கும் வந்து உங்களால் ஈஸியாக வந்து எடுக்க முடியும். சம்டைம்ஸ் வந்து 3000 3500 கூட வருது. ஏன்னா எல்லாமே வந்து சின்ன ட்ரிப்ஸாக இருக்கும். இப்போ ஏர்போர்ட் ட்ராப்பு, ஏர்போர்ட்டில் கம்பெனிலேருந்து ஏர்போர்ட்டில் விட சொல்லுவாங்க, இல்லை ஏர்போர்ட்லேருந்து அவங்க ஹோட்டலுக்கு போகிறது, இந்த மாதிரி ட்ரிப்ஸும் இருக்கும். சம்டைம்ஸ் லாங் ட்ரிப்ஸும் இருக்கும். சென்னையிலேருந்து இருக்கவங்க வந்து பெங்களூர் போவாங்க, பெங்களூர்லேருந்து ஒரு 2-3 டேஸ் அவங்க ஒர்க்கை முடிச்சுட்டு திருப்பி வருவாங்க. ஸோ அந்த மாதிரி போகும்போது உங்களுக்கு வந்து பேமெண்ட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். ஆனால் மோஸ்ட்லி வந்து கம்பெனியில் வந்து லாங் போனீங்க அப்படின்னா ப்ராஃபிட் வந்து கம்மின்ற மாதிரி சொன்னார். ஏன்னா ஃபுல்லாக நீங்கள் அங்கே இருக்கீங்க, வண்டியோட கிலோமீட்டர்ஸ் ரொம்ப அதிகமாக ஓடுற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற ரெவன்யூ வந்து கம்மியாக வரலன்ற மாதிரி சொன்னார். இன்னொரு விஷயம் சொன்னது என்னென்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் காலையில் ஒரு 7 o'clock big பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள ஒரு இடத்துல ட்ராப் பண்ணுறீங்க, அவங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றப்ப ஒரு 8 ஹவர்ஸை தாண்டும் போது நம்மளுக்கு வந்து அதிகமாக வந்து சார்ஜஸ் தருவாங்க. அதாவது எக்ஸ்ட்ரா ஒரு 100 ருபீஸ் 200 ருபீஸ். சிமிலராக வந்து நீங்கள் Ola வில் Uberலேயுமே பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நீங்கள் இத்தனை ட்ரிப் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இன்சென்டிவ்ஸ் மாதிரி தருவாங்க. ஸோ ரெண்டும் ஈக்குவல் தான். பட் ஆனால் என்னென்னா நீங்கள் கம்பெனியில் ஓட்டும் போது உங்களுக்கு வந்து பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் கம்பெனியில் ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா முன்னாடிக்கும் இப்போக்கும் வந்து நிறைய வண்டி வந்து டேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய கம்பெனி ரிஜிஸ்டர் ஆகிடுச்சு, வர டியூட்டிஸ் வந்து ஸ்ப்ளிட் ஆகிடுது நிறைய. ஸோ இப்போ ஒரு மெம்பருக்கு வந்து ஒரு 3 டியூட்டி ஒரு நாளைக்கு வரும் அப்படின்னா இப்போ வந்து 1 2 சில நாள் வந்து வராமல் கூட இருக்குன்ற மாதிரி சொன்னார். மோஸ்ட்லி ஒரு டியூட்டி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஆனால் 2 இல்லை 3 வந்தால் தான் வந்து நீங்கள் ஒரு 60K 55Kக்கு மேலே உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். அந்த இது வந்து இப்போ கம்மியாயிடுச்சு. ஏன்னா இப்போ கம்பெனிஸில் நிறைய வந்து அவங்க ஓன் வெஹிக்கிள் வாங்கிட்டு டிரைவர்ஸ் வச்சு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, எலக்ட்ரிக்ஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இருக்க டிரைவர்ஸ் தராங்க. நிறைய டிரைவர்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணவே அந்த டியூட்டி வந்து ஸ்ப்ளிட் ஆகிடுது. ஸ்ப்ளிட் ஆன உடனே எல்லாருக்கும் போயிடுது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் Olaவோ Uberஓ ஓட்டும் போது உங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்கும். என்னென்னா இப்போ திடீர்னு உங்களுக்கு வந்து ஓட்டிகிட்டே இருக்கீங்க, டக்குன்னு உங்களால் முடியல அப்படின்னா நீங்கள் ஆஃப் டே போயிடலாம். பட் கம்பெனிக்குன்னு ஓட்டும் போது ஒன்ஸ் ஒரு டியூட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதை ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து ரெண்டு இடத்துலையுமே இருக்குது. ஆனால் எங்கள் மாமான்னு இல்லை, நான் இன்னும் ஒரு 2-3 பேர்கிட்ட பேசும்போது அவங்க சொன்ன ஒரே விஷயம், மெயினான பாயிண்ட் வந்து ஏன் கம்பெனிக்கு ஓட்டணும் அப்படின்னா வண்டி வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து Olaல வந்து ரொம்ப நம்ம என்ன சொல்கிறது, காரை அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் நீட்டாக நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கம்பெனிக்கு ஓட்டின காருக்கும் Olaக்கு ஓட்டின காருக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏன்னா அதை வந்து ரஃப் யூஸ் அடிக்கிற மாதிரி அடிச்சிருப்பாங்க, இதை கொஞ்சம் டீசெண்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. இதோட மெயின் டிஃப்ரென்ஸ், மெயினான ஒரு இது என்ன அப்படின்னா டெய்லியுமே வந்து நீங்கள் காலையில் வந்து ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். கம்பெனியில் ஓட்டும் போது கார் வந்து நம்ம கழுவி வச்சுருக்கோம், க்ளீனாக வச்சுட்டு இருக்கோம் அப்படின்றது, ப்ளஸ் ட்ரிப் மீட்டர் எல்லாமே அவங்க ஜிபிஎஸ் எல்லாமே போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ ப்ராப்பராக வந்து நம்மளால் வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அந்த சைடில் வந்து கார் நம்மளுது அப்படின்றப்ப இல்லை டிரைவர் போட்டு ஓட்டுறோன்றப்ப அது வந்து அந்த அளவுக்கு நம்மளால் ப்ராப்பராக பார்க்க முடியாது. அந்த விஷயத்தில் வந்து கண்டிப்பாக லேக் இருக்கும். ஸோ பெட்டர் அப்படின்னு கேட்டாக்கா கம்பெனிக்கு ஓட்டுறது வந்து கண்டிப்பாக பெட்டராக இருக்குன்ற மாதிரி தான் சொன்னாங்க. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இப்போ எங்கள் மாமாவோ கூட வேலை செய்கிறவங்களோ வந்து ஓட்டுறாங்க. சப்போஸ் டியூட்டி வந்து காலையில் போகிறாங்க, மத்தியானமே முடிஞ்சிருது அப்படின்றப்ப அவங்களால வந்து Olaவோ Uberஓ Rapidoவோ வந்து எடுக்க முடியுது. ஸோ அப்படி எடுக்கும்போது அவங்களுக்கு இதிலிருந்து ஒரு இன்கம் வந்து ஈஸியாக ஜென்ரேட் பண்ண முடியுது. பட் நீங்கள் Ola ஓட்டுனீங்க அப்படின்னா அதில் மட்டும்தான் உங்களால் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். இந்த ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று வந்து இப்போ எங்கள் மாமா வந்து சென்னையில் இருக்காங்க அப்படின்றப்ப அவங்க காஞ்சிபுரம், நாங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கோம். அவங்க வந்து ட்ரிப்பு முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து சாட்டர்டே சண்டே எப்பயுமே லீவாக தான் இருக்கும் most of the company. So அவங்களுக்கு டியூட்டிஸ் இருக்காது. ஸோ அவர் ஃப்ரைடே வந்து என்ன பண்ணுவார்னா எல்லா டியூட்டியும் முடிஞ்சதுக்கப்புறம் Ola Uberஐ வந்து ஆன் பண்ணி வச்சிருவாரு. வச்சுட்டு அங்கேருந்து இங்கே வரும்போது இருக்க சவாரிஸை வந்து வந்துச்சு அப்படின்னா அவருக்கு ப்ராஃபிட். அப்படி இல்லைன்னா நான் வந்து அவர் கூட ஆஃபீஸில் வந்துடுவேன், வேறு வழி இல்லை அப்படின்றப்ப. ஆனால் கம்பல்சரி சண்டே இங்கேருந்து திருப்பி அங்கே போகிறாரு அப்படின்றப்ப சண்டே ஈவினிங் ஒரு 5 o'clock to 5:30 வந்து அவர் Olaவை ஆன் பண்ணி வச்சிருவார். ஆன் பண்ணி வச்ச உடனே இங்கேருந்து சென்னை சைடில் ஆவடி, அம்பத்தூர் அந்த மாதிரி சைடில் மோஸ்ட்லி வந்து அவருக்கு கிடைக்கும் ட்ரிப்பு, இல்லை தாம்பரம் சைடில் கிடைக்கும். ஸோ அந்த ட்ரிப்பை எடுத்துட்டு அங்கே போயிட்டு அப்படியே சென்னைக்கு போயிடுவார். ஸோ அட்லீஸ்ட் அந்த டீசலை கவர் பண்ணுறதுக்காக அந்த ட்ரிப் வந்து யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணி கொஞ்சம் எஃபெக்டிவாக பிளான் பண்ணி யூஸ் பண்ணீங்க அப்படின்றப்ப உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த பெனிஃபிட்டுன்றது இருக்கும். இன்னும் சில டிப்ஸ்லாம் சொன்னார். அதை சொன்னாக்கா வந்து கம்பெனியில் அதை வந்து ஸ்டாப் பண்ணிருவாங்க, Olaல இருக்கிறதையுமே வந்து ஸ்டாப் பண்ணிருவாங்க. அதனால் நான் அந்த 2-3 சின்ன விஷயத்த மட்டும் சொல்லலை. பட் ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களால் வந்து கம்மி எஃபர்ட்டில் இல்லை ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற ப்ராஃபிட் வந்து எடுக்கிறதுக்காக இந்த வீடியோ நான் போடணும்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு ஜென்ரலாகவே டிரைவர்ஸ் மேலே ரொம்ப ரெஸ்பெக்ட் இருக்குது. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓட்டுறாங்க. ஏன்னா கண்டினியூஸாக ஓட்டும் போது முதுகு பயங்கரமாக வலிக்கும், நெக் பெயின் இருக்கும், உடம்பு ஹீட் ஆகும். சில நிறைய இடத்துல வந்து டிரைவர்ஸை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்றதை நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் அதையும் தாண்டி அவங்க வந்து ஃபேமிலிக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றப்ப இந்த மாதிரி ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு ரொம்ப நாளாக தோணிட்டு இருந்துச்சு. ஆல்ரெடி வந்து ஒரு 2-3 பேர் வந்து எனக்கு கால் பண்ணியே கேட்டிருந்தாங்க, மெயில் அனுப்பிச்சிருந்தாங்க. கான்டாக்ட் நம்பர் நான் வந்து சென்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணாங்க, இல்லை அவங்க நம்பர் எனக்கு கொடுப்பாங்க, நான் கால் பண்ணேன். அவங்க நிறைய பேர் அதான் சொன்னாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு 25,000 to 30,000 earn பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப நேரம் ஓட்டுறோம் காரு, ஓட்டினாலுமே ஒரு 40K வருது அப்படின்னா அதில் 15 to 18K வந்து காருக்கு வந்து போயிடுது இஎம்ஐக்கு. மீதி இருக்கிறது வந்து டீசலு எல்லாம் சேர்த்து பார்த்தா நம்மளுக்கு பெருசாக எதுவுமே நிற்காத மாதிரி இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ போட்டால் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கமெண்ட்ஸ் நீங்கள் பண்ண பண்ண தான் வந்து வீடியோஸ் நிறைய வந்து ப்ரொமோட் ஆகி எல்லாருக்குமே வந்து காமிக்கும். நான் போடுற எஃபர்ட்க்கும் எனக்கு வந்து ஒரு அப்ரிசியேஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ நிறைய இடத்துல வந்து ரெகக்னேஷனே கிடைக்க மாட்டேங்குது. நம்ம என்ன தான் பண்ணாலும் வந்து பத்தலை போல போலன்ற மாதிரி ஆயிடுது. ஸோ கமெண்ட்ஸ் லைக்ஸ் வந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆவேன். அதுக்காக தான் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன், அந்த மோட்டிவேஷனுக்காக தான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். வேறு எதனா இந்த கம்பெனியில் அட்டாச் பண்ணுறதோ இல்லை வந்து Ola Uber இல் பண்ணுறதோ டவுட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். நான் என் மாமா கிட்ட சொல்லி கமெண்ட்ஸில் வந்து ரிப்ளை பண்ண சொல்கிறேன், அவர் ரிப்ளை பண்ணுவார். Thank you, bye bye, see you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.